வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தே பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தே பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய. நீங்க முன்னாடி சாந்தி கம்பம் முன்னாடி. அடுத்து 3 பேர் சுற்று வந்தாலும். ஓம் அஸ்ய வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். வித்யாதத்வாதிபதயே விஷ்ணவே ஸ்வாஹா.
சிவாய நம. இது நம்முடைய மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகில் உள்ள செங்கப்படை கிராமத்திலே இடத்தில் இருக்கக்கூடியகின்ற அன்னபூரணி சித்தர் தாத்தாவுடைய ஆலயத்தினுடைய மகா குருபூஜை வைபவம் நடைபெற்றிருக்கிறது.
விஷ்ணுமத்தயே ஞானசக்தயே ஸ்வாஹா. ஓம் அஸ்ய வித்யாதத்வாய பவயே விஷ்ணவே ஸ்வாஹா. ஓம் அஸ்ய நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம யாகசாலையில் மூர்த்திகள்லாம் எழுந்திருப்பாங்க கடங்கள்ல.
நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அந்த கடத்துல இருந்து குண்டத்திலிருந்து சக்தியை வந்து இந்த கம்பியின் மூலமாக தர்ப கயிறு செம்பு கம்பி மூலமாக உரு ஏற்றி வருவாங்க.
ஓம் அஸ்ய வித்யாதத்வாதிபதயே ஔஷதே ஸ்வாஹா. பூர்ணாகுதி காலாஹ.
இப்போ சுவாமிக்கு உரு ஏற்றுதல், அடிப்பாகம் வந்து பிரம்மபாகம், நடுப்பாகம் விஷ்ணு பாகம், மேலே ருத்ரபாகம் என்ன சொல்லக்கூடிய இந்த மூணு பாகங்களுக்கும் உரு ஏற்றி சுவாமிக்கு ஜீவன் கொடுக்கின்ற வைபவம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓம் அஸ்ய நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாவிஷ்ணு ஸ்வரூபாய ஸ்ரீ மகாவிஷ்ணுதாதவே நமோ நமः.
கும்பாபிஷேகத்துடைய முக்கியமான ஒரு பாகம்தான் இந்த நிகழ்வு.
நமோ நமः. ஞானசக்தயே ஸ்வாஹா. ஓம் அஸ்ய மகாவிஷ்ணவே நமோ நமः. பாகவே நமः.
சுவாமி அற்புத காட்டார். திறக்கும் போது சுடர் விளக்கில் எடுத்துக்கணும் இல்லையா, அதுல ஒரு வெடிப்பு டச்சுன்னு வெடிச்சு ஜோதி அங்கே போச்சு. அற்புதமான காட்சி. முருகன் நானு தம்பி கோவிந்தோ மூணு இங்க எத்தனை பார்த்தீங்கன்னு தெரியல, இங்க எத்தனை பார்த்து தெரியல.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா?
சட்டு சுடர் தீப சுடர் பட்டுன்னு வெடிச்சு ஒரு ஜோதி உள்ளே இருந்துச்சு.
கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல.
சுவாமி ஐயா வந்து சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
கவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி,
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி,
கவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓ பொறுத்துங்க. சகலவாத்தியம். ஓம் ராஜாதிராஜாய பிரவேசசாகினே நமோ வயம் தஸ்மாத் யஜ்ஞாசுருகிரகா சாமானவிக்னிரே சந்தாகம் சமிதக்னி வேதஸ்மாத் தஸ்மாத் ஜாதா ஜாவயः தத்பரம் ததிதாப்ய கல்பயன் அந்திமஸ்தகோ பாகு தாபூருபாதா உச்யதே பிராமணோ சகமாசீரே பாகூராஜன்யகிருதः புருஷஸ்வேத்வைஸ்யः பர்யாகும் சூத்ரோ ஜாயதகா. தெய்வம் மனசு ரூபேன அப்படின்ற மாதிரி இந்த சித்தர்களும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி காக ரூபம், பொன்வண்டு ரூபம், இந்த மாதிரி ரூபங்கள் மூலமாக காட்சி கொடுப்பார். இதே அற்புதமான விஷயம். இந்த யாகசாலையில கும்பாபிஷேகத்துல நம்மளுடைய சித்தர் எப்படி வருவார் என்றால், ஏன்னா அவர் ஜீவ சமாதி ஆயிட்டார். அவருடைய சமாதியின் பொருட்டு ஜீவாத்மா பரமாத்மாவாக மாறுகிறது. பரமாத்மா இந்த மாதிரி அறநெறியாக ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம் மூலமாக பட்சி காகம் வண்டுகள் மூலமாகவும் நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பார். இந்த வண்டானது இன்னும் பார்த்தோம்னா அந்த மாலையில் அப்படியே நின்றுண்டு அது அற்புதமான விஷயம். இப்போ மகா கும்பாபிஷேகமானது இந்த மூர்த்தி செய்யலாம் அப்படி என்று நமக்கெல்லாம் ஒரு அறிவுரை கொடுத்து உத்தரவு கொடுத்த மாதிரி பறந்து வந்தோம். இவ்வளோ நேரம் இங்கே இருந்தோம், எந்த விதமான இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படலை. கருடருக்காக மந்திரம் சொல்லிட்டு இருக்கும் போகும்போது அவரே வந்துட்டார்.
அவரே வந்துட்டார்.
நானே வந்தாச்சு, கும்பாபிஷேகம் பண்ணு என்று உத்தரவு கொடுத்த மாதிரி அவருடைய ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட ஐக்கியமாகி இப்போ மகா கும்பாபிஷேகமானது நடைபெற போகிறது. ஆகையால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோமோ. சகல வாத்தியம் கைலாய வாத்தியம். ஓம் நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ரூபஸ்ய அன்னபூர்ண சுவாமினே நமோ நமः. நமஸ்தே பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः.
ஐயா பண்புமா வந்தார். பொன்முண்டி வந்து அடியை மேல இருந்து தண்ணி ஊற்றும் போது அப்படியே கும்பத்தை உட்காந்துட்டார். கோபுர காசு ஐயா உட்காந்துருக்காரு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஜய பவரோகிணாம் நிதயே சர்வபூஜான ஸ்ரீ மகா தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ.
நிததே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் மூர்த்தயே நமோ நமः.
அகண்டமண்டலாகாரம் வியாக்தம் மேன சராசரம் தத்பதம் தக்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இவர் அடியனுடைய பேர் துரைக்கண்ணன், எல்லாரும் தெரியும். ஐயா சிவகுரு மாணிக்கம் இந்த ஸ்தலத்தினுடைய முக்கியமான ஒரு ஸ்தலம். அதாவது இவருடைய இவருக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடச்சி ஐயா உட்காந்துட்டார். இவர் தான் ஸ்தபதியார், ஆலயத்தை கேட்டுக் கொடுத்தவர். இவருடைய பிள்ளை சபரி சர்மா, சபரி குரு சர்மா, நம்முடைய மதுரை தத்தநீர் அனுமார் கோயிலில் அர்ச்சகராக இருக்கார், அறநிலைத்துறையை சேர்ந்தவர். இப்பொழுது நம்முடைய ஜீவகாரண்யம் வள்ளலார் வழியை பற்றி தம்பி ஒன்று சொல்லுங்கள்.
பார்த்தோம் அப்படின்னா அருட்பெரும் ஜோதினாலே இந்த பரமேஸ்வராக நமக்கெல்லாம் காட்சி கொடுக்குறார்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அவர் பார்த்தோம் அப்படின்னா அற்புதமான வைப்ரேஷனுடைய ஆலயம். ஏன்னா இன்னைக்கு காலையில் 2 அதிசயங்களை அற்புதமாக நடத்தினார். ஒன்று தீபம் ரூபமாக நடத்தினார், இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வண்டின் மூலமாகவும் நடத்தினார். ஆகையால் இங்கே வரக்கூடிய பக்தர்கள் சைவமாக இருந்து அவரை பின்படுத்தினோம் அப்படின்னா நல்ல பலன்கள் அவர் மூலமாக நமக்கு பெறலாம். 16 செல்வங்களும் நம்ம பெற்று பெருவாழ்வு வாழலாம். ஓம் நம சிவாய.
இப்போ நம்முடைய ஸ்தலம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சத் சித் ஆனந்தம் சொல்லக்கூடிய சச்சிதானந்த ஸ்தலம்னு சொல்லலாம். சத்து சித்து ஆனந்தம் என்று சொல்ல மூணா பிரிப்பாங்க சிவபெருமானதை. அந்த மூணு சக்திகளும் சேர்ந்து இருக்கிற ஒரு ஸ்தலம் இந்த செங்கப்படைன்னு சொல்கிற ஸ்தலம். இந்த செங்கப்படையில் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றங்கரையில் வந்து சுவாமி அமர்ந்து தரிசனம் தர்றது பெரிய பாக்கியம். காசியில் எப்படி கங்கை கரையோரம் சுவாமி இருக்காரோ அது மாதிரி இங்கே இந்த நதி பேர் கௌட நதி. இந்த கௌட நதியில் சுவாமி இங்கே அமர்ந்திருக்கிறார். ரொம்ப விரும்பி அமர்ந்த இடம், விரும்பி யானும் இடம் கொண்டோம்னு சொன்ன மாதிரி இந்த இடத்துல சுவாமி அன்னபூர்ணி சித்தர்னு ஒரு பேர் வச்சுன்னா அவங்களுடைய ஐயாவோட பேர் தெரியாது, இங்கிருந்து வந்தவங்கன்னு சொல்கிறாங்க. அதனால மக்கள் பிரியமான தாத்தான்னு தான் அழைப்பாங்க. இந்த வழிபாடு இங்கே பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய ஆத்மார்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அருட்பெரும் ஜோதி தான். வள்ளலாருடைய திருவடிகளை பணிந்து வாழ்ந்து வந்திருக்கின்றார் அன்னபூர்ணி சித்தர் ஐயா. அதனால் இந்த கோவிலுக்கு வர்றவங்களும் வள்ளலாருடைய அந்த நெறியை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் ஒரு மெயின் கண்டிஷன்னே சொல்லுவோம் நாங்கள் சிவாச்சாரிய சொல்றது. ஏன்னா வள்ளலார் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா ஜீவகாருண்யம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இதுதான் உங்களுடைய பிரார்த்தனைகள். எனக்கு எனக்கு தனக்குன்னு இருக்கப்படாது. இந்த எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்னு சொல்லும் பொழுது அது எல்லாமே அடங்கிறது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு மனத்தோட ஒரு நல்ல எண்ணத்தோட இங்கே வாங்க. ஜீவகாருண்யம் சொல்லும் பொழுது புலால் தவிர்த்தல். நீ வடலூர் பொண்ணா எழுதி போட்டிருப்பாங்க, புலை கொலை தவிர்த்தவர்கள் மட்டும் உள்ளே வரலாம் எழுதியே போட்டிருப்பார் வள்ளலார் சுவாமிகள். அவர் இங்கேயும் அதே தான், புலை கொலை தவிர்த்தவர்கள் தான் இந்த ஸ்தலத்துக்குள்ளே வந்து வழிபாடு பண்ண முடியும், அவரை தரிசனம் பண்ண முடியும், அவருடைய பேரருளை பெற முடியும். அன்னபூரணி சித்தரையா வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக இன்னைக்கு சபரிசிம்மா ஐயா தம்பி சொன்ன மாதிரி இந்த மாதிரியான நாங்களும் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 300 கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். கருடர் வருவார், மழை பெய்யும். இந்த மாதிரி சுவாமியுடைய ரூபத்தை வந்து காமிச்சு தான் எல்லா இதுலையும் கேட்டு பாருங்க. சித்தர் வழிபாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி வந்து சித்தரையா காட்சி தர்றது வண்டூரமாக தான் வருவார். நான் அதுவும் இன்னைக்கு பொன்வண்டு அது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்க இருக்கும்போது சுற்றி ஓடி போயிடும். இது சுற்றிட்டு வந்து அடியனுடைய இந்த மார்பில் உட்காந்துது, எல்லாம் பார்த்தாங்க. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த கலசத்தை ஊத்தும் பொழுது இங்கேருந்து கிளம்பி கலசத்தில் உட்காந்துருச்சு, கோபுர கலசத்தில் வண்டு உட்காந்துக்குச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு காட்சி வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான காட்சி. இதை பார்க்குற அனைத்து அன்பர்களும் அனைத்து அடியார் பெருமக்களும் சித்தர் நெறி தேடும் சித்த உள்ளங்களும் தயவு செய்து மதுரைக்கு பக்கத்தில் திருமங்கலம், அங்கேருந்து ஷேர் ஆட்டோ வருது, நிறையா வருது செங்கப்படைக்கு. வந்தீங்கன்னா இந்த ஸ்தலத்தை ஆத்தங்கரையோரத்தில் இருக்குது. அன்னபூரணி சித்தர் கோயில்னு கேட்கலாம், இல்லை தாத்தா கோயில்னு கேட்கலாம். கிராம மக்கள் எல்லாரும் ரொம்ப அன்பானவர்கள் இந்த ஊர் மக்கள். நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐயா தான் சிவகுரு மாணிக்கம் ஐயா, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க ஐயா.
10 நிமிஷம் போறீங்க.
என்னுடைய அனுபவத்தில் எனக்கு 63 வயதாகுது. என்னுடைய 10வது வயதில் ஐயா சித்தியாகும் பொழுது கூட இருந்தேன். கூட இருந்த காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்குமே ஐயாவுடைய கோயில் கட்டணுங்கிற எண்ணம் கருவாகவே இருந்தது. இன்னைக்கு கருவானது உருவாகி இன்னைக்கு ஸ்தாபிச்சாச்சு. ஐயாவுடைய அருள் எப்படி இருக்கின்றது ஏற்கனவே உணர்ந்திருக்கேன்.
சிவாய்.
ஐயா கிடைக்கும்.
இப்போ வாமன அவதாரத்துல வண்டு ரூபத்துல வந்து சுக்கராச்சாரியார் போயிருப்பாப்ல. அந்த வண்டுன்றது வந்து இந்த இடத்துல காட்சி கொடுத்ததுனால அந்த சுக்கிரனுடைய அம்சம் இங்க இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதையும் சொல்லிடுறேன். அதாவது நேற்று நாங்கள் வந்து பிரசன்னம் பார்க்குறோம். பிரசன்னம் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு முறையும் 6 எண்ணிக்கையை தான் கொடுத்தார்.
6 என்பது ஜோதிட சாஸ்திரத்துல சுக்கிரனுக்கு.
அப்போ வந்து 6 என்ற எண்ணிக்கை வந்து சுக்கிரனுக்குரியது. தம்பி ஜோதிட வித்வான் அவர், ஜோதிட பூஷணர். ஆனால் 6 என்பது சுக்கிரனுக்குரியது. சுக்கிரன் வரும்பொழுது என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க, எல்லாரும் சுக்கிரன்னா டப்பு லக்ஷ்மி தான் சொல்றாங்க. அது மகா உண்டு, அதுவும் உண்டு. அதுக்கு மேலே என்னன்னாக்க புத்திரபாக்கியம் தரக்கூடிய பகவான் சுக்கிர பகவான். அப்போ புத்திரபாக்கியம் ரொம்ப நாள் புத்திரபாக்கியம் வேண்டவங்க, ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தை வேண்டவங்க, பெண்ணுக்கு ஆண் வேண்டவங்க, கணவன் மனைவி நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு இருக்கணும், சந்ததி தலைத்திருக்கின்றவங்கெல்லாம் இந்த ஸ்தலத்தை மிதிச்சாலே போதும். வந்து நில்லுங்க. இங்கே உள்ள ஒரு தீபம் இருக்கும், அது அணையா தீபம். ரொம்ப சிறப்பாக அருட்பெரும் ஆண்டவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நீங்கள் முடிஞ்ச சுத்தமான எண்ணெய் வாங்கி கோயிலை கொடுக்கலாம். மற்றது மாதிரி அபிஷேக பொருட்கள் ஒவ்வொரு மாதமும் கேட்டை ஐயாவோட நட்சத்திரம், இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக சாயந்தரம் இங்கே பூஜைகள் நடக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். மற்ற நாட்கள் வரும்பொழுதும் இங்கே ஆலய தொடர்புக்கு நம்பர் இங்கே எழுதி போட்டிருப்பாங்க. அந்த நம்பர் உங்களுக்கு இதை யூடியூப்ல சொல்லுவாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். மேற்கிலிருந்து கிழக்கு பாயக்கூடிய ஒரு ஆறு இது.
மேற்கிலிருந்து கிழக்காப்பாயுது.
இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னாக்கா சதுரகிரி மலையிலேருந்து வர தீர்த்தம். சதுரகிரி போக முடியாதவங்களாம் இங்கே அந்த ஆற்றுல வந்து குளிச்சு சாமி தரிசனம் பண்ணாக்கா நீங்கள் சதுரகிரி போன பலன் கிடைக்கும். சதுரகிரி அண்ணா இப்போ போய் பார்க்குறீங்க இல்லையா, மகாலிங்கேஸ்வரர், அந்த மலையேற முடியாத மக்கள் இருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இங்கே வந்து இந்த தீர்த்தத்தை குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்க. அங்கே போய் வழிபட்டு என்ன பலனோ அது இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாதன் டிவியும் இதை பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உள்ளங்களும் வாழிய வல்லாண்டு வாழ்த்துறோம். சிவா திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேலி மல்க.
மலை வளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசெய்க, குறைகல்லா துரிகள் வாழ்க, நான்மறை அறங்குகள் ஓங்க, நற்றவம் மேல்வி மல்க, மேன்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சிவாய நம. ஆலய தொடர்புக்கு நம்பர் சொல்லுங்க,
944344
உங்க நம்பர்.
ஆலய தொடர்பு குருமாணிக்கம் 70 14 18 90 56 701 418 9056.
140 140.
கோவிந்தோ அர்ச்சகர், இந்த கோயிலுக்கு அர்ச்சகர் தான் இருக்கார், போய் தொண்டு பண்ணிருக்கார். ஐயாவோட திருவடி தெய்வம் தொடர்ந்து இருக்கார்.
Sabari.
அவர் பேர் வந்து கோவிந்தோ ஆனந்தன் பேர். ஆனந்தன் தான். இப்படி நம்பரையும் சொல்லிருங்க.
97 91 99 21 23.
சிவாய நம.
சொல்கிறேன்.
இந்த சைடில் அந்த காமிச்சார்ல, அங்கே தான் ஐயா இருக்கிறோம்.
ஆ அப்படியா?
அங்கேருந்து கம்பி போட்டு வைக்கிறோம்.
ஆமாங்க.
ஏன்னா அது ஓரமாக போயிடுங்க, அங்கே வைக்க முடியாது நீட்டாக.
சென்டருக்கு கம்மி போட்டு உட்காந்துருக்கீங்க. சிறப்பு.
அப்படியே எடுத்துக்கலாம்,
இவ்வளோ நேரம் எரியறதே காற்றுக்கு அதிசயம்.
அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம். மேடம் மேடமா அப்படியே அங்கேருந்தே பண்ணிக்கலாம்.
சும்மா நின்ற இடத்துல நீங்கள் தீபத்தை தொட்டா போதும். தீபத்தை தான் சொல்லணும்ல, நின்ற இடத்துல இருந்து நம்ம தொட்டா போதும்.
தூரத்துல இருந்து பார்த்தாலே போதும்.
இப்போ சூரியனை பார்த்து கும்பிட்றீங்க, தொட்டா கும்பிட்றீங்க, அது மாதிரி அப்படி கும்பிட்டுக்கலாம்.
குருவருள் மட்டும் எங்கே இருந்தாலும்.